இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
சின்னஞ்சிறு கண்மணிகள், சிங்காரப் பொன்மணிகள், பூலோகம் கொண்டிட்ட பரலோகத் தேவதைகள், குழந்தைகள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் அனைவரும் கடவுளின் குழந்தைகளாக, பிள்ளைகளாக வாழ மாற அழைக்கப்படுகிறோம். அன்னையின் அடிச்சுவடுகளை பின்பற்றி அவர் எவ்வாறு இறைவார்த்தையை தன் உள்ளத்தில் சுமந்து உதரத்தில் சுமந்தாரோ அதுபோல நாமும் இறைவார்த்தையை உள்ளத்தில் சுமந்து நம்முடைய வாழ்வாய் மாற்ற இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். அப்படிப்பட்ட மனநிலை நம்மிடத்தில் இருக்கிறதா? அன்னை மரியைப் போல இறைவார்த்தையை உள்ளத்தில் சுமப்பவர்களாகவும் அதை வாழ்வினில் நடைமுறைப்படுத்துபவர்களாகவும் நாம் இருக்கிறோமா, வாழ்கிறோமா, அதை செயல்களிலே வெளிப்படுத்துகிறோமா என்று சொல்லி நம்மையே சோதித்து பார்க்க இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். சொல்லிலும் பேச்சிலும் அல்ல, செயலில் உங்களுடைய நம்பிக்கையை வெளிக்காட்டுங்கள் என்று இறைவார்த்தை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. நம்முடைய செயலிலே நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், தந்தையின் மக்கள், அன்னை மரியின் அன்பு பிள்ளைகள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சகோதர சகோதரிகள் என்ற மனநிலையோடு வாழ்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். அப்படிப்பட்டவர்களாக மாற, அப்படிப்பட்ட அன்னையின் பிள்ளைகளாக, ஆண்டவரின் குழந்தைகளாக மாற இன்றைக்கு நாம் அவருடைய குழந்தைகளாக மாற அழைக்கப்படுகிறோம். குழந்தைகளுக்குரிய மனப்பான்மையோடு வாழ இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். குழந்தைகளாய் மாற வேண்டும் என்று சொன்னவுடனே பல பேருக்கு சந்தேகம் வந்துடும். நானோ முதியவனாயிற்று, என்ன போயிட்டு குழந்தையா மாற சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கெல்லாம் சிந்திக்கலாம். அல்லது இளைஞனாக இருக்கிறவங்க, நாங்களோ வளர்ந்து இளைஞர்களாய் மாறிவிட்டோமே, எங்களை போய் குழந்தைகளாய் மாறச் சொல்லுகிறீர்களே என்று சொல்லி நீங்கள் சிந்திக்கலாம், குழப்பமடையலாம். அல்லது ஒரு சில பேர் எப்படி நினைக்கலாம், ஆகா குழந்தைகளாக மாற வேண்டும் அப்படின்னு சொன்னாக்க மறுபடியும் முதல் வகுப்பிலிருந்து நம்முடைய வாழ்க்கையை தொடங்கணுமோ, எல்கேஜி யூகேஜிலிருந்து நம்முடைய வாழ்வை தொடங்க வேண்டுமோ என்று சொல்லி சிந்திக்கலாம். ஒருவேளை பலருக்கு குழந்தைகளாய் மாற வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, ஆனால் இனிமே அது நடக்காதே அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்தவர்களும் இளைஞர்களும் எண்ணலாம். அல்லது இன்னும் ஒரு சில பேர் சிறு வயதில் நாம் உண்டு கழித்த உணவுகளை எல்லாம் மறுபடியும் ஆரம்பிப்போம். குச்சி முட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி மறுபடியும் தொடங்கிட வேண்டியதுதான். இன்னையிலேருந்து நான் ஆண்டவருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு மாற விடையலாம், மனம் அதற்காக ஏங்கலாம். ஆனால் அதற்காகவா இன்று ஆண்டவர் நம்மை அழைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிறுபிள்ளைத்தனமாக இருப்பதற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கவில்லை. மாறாக சிறு பிள்ளைகளைப் போல அந்த மனநிலை கொண்டிருப்பதற்கு, அந்த அடிப்படை தன்மையை கொண்டிருப்பதற்கு ஆண்டவர் இன்றைக்கு நம்மை எல்லாம் அழைக்கிறார். குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டி இன்னைக்கு நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா வளர்ந்த பிறகு பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த வயசில் போய் இதையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, கேலியும் கிண்டலும் செய்வார்கள். அதற்கு அழைக்கப்படவில்லை. குழந்தைகளாக மாற வேண்டும் என்பது அந்த சிறுபிள்ளைத்தனத்தை குறிக்கவில்லை. மாறாக குழந்தைகளைப் போல நாம் அனைவரும் தூய மனதோடு வாழ அழைக்கப்படுகிறோம். நாம் அனைவரும் தாழ்ச்சியோடு வாழ அழைக்கப்படுகிறோம். நாம் அனைவரும் வெளிப்படையாக வாழ அழைக்கப்படுகிறோம். நாம் அனைவரும் உண்மையோடு வாழ அழைக்கப்படுகிறோம். திறந்த மனதோடு வாழ அழைக்கப்படுகிறோம். அப்படிப்பட்ட மனநிலையெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னாக்க, இறைவார்த்தையை கேட்டு அதன் நான் தூய்மையாய் கடைபிடிக்கிறேன், அதனால் தூய்மை அடைகிறேன்னு சொன்னாக்க நாம் எல்லாம் குழந்தைகளாய் மாறி இருக்கிறோம். இறைவார்த்தையை திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்ளுகிறோம் அப்படின்னு சொன்னாக்க நாமெல்லாம் குழந்தைகளாய் மாறி இருக்கிறோம். உண்மையாய் நடக்கிறோம், யதார்த்தமாய் இருக்கிறோம். நம்முடைய உள்ளத்திலும் எண்ணத்திலும் எந்த ஒரு மாசு கொண்ட எண்ணங்கள் இல்லை, கருத்துகள் இல்லை என்று சொன்னால் நாம் குழந்தைகளாய் மாறி இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். அப்படி இருப்பவர்களுக்குத்தான் இறையாட்சி கிட்டும் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு அறிவுறுத்துகிறார். அப்படிப்பட்ட குழந்தை மனம் கொண்டவர்களுக்குத்தான் இறையரசின் மறைபொருள் அனைத்தும் விளக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் அனைவரும் குழந்தைகளாக மாற அழைக்கப்பட்டிருக்கிறோம். மத்தேயு நற்செய்தி 19வது அதிகாரம் 14வது இறைவார்த்தையில் இப்படியா வாசிக்கிறோம். சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கு உரியது என்று சொல்லி ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார். அப்ப சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், தடுக்காதீர்கள் சொன்னா சிறுவர்கள் மட்டுமல்ல, அந்த குழந்தைகளைப் போல மனம் படைத்த ஒவ்வொருவரையும் என்னிடம் வரவிடுங்கள், தடுக்காதீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு வலியுறுத்துகிறார். குழந்தைகளைப் போல யார் யாரெல்லாம் தூய்மையாய் இருக்கிறார்களோ, குழந்தைகளைப் போல யார் யாரெல்லாம் உண்மையாய் யதார்த்தமாய் வெளிப்படையாய் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் விண்ணரசு உண்டு, அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் விண்ணரசின் மறைபொருள் விளக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். மத்தேயு நற்செய்தி 18வது அதிகாரம் 13வது இறைவார்த்தையில இப்படியா வாசிக்கிறோம். நீங்கள் மனம் திரும்பி சிறுபிள்ளைகளைப் போல மாறாவிட்டால், ஆகாவிட்டால் விண்ணரசில் நுழைய மாட்டீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார். நாம் விண்ணரசில் நுழைய வேண்டுமே ஆனால், ஆண்டவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட மக்களாய் வாழ வேண்டுமே ஆனால் நாம் சிறுபிள்ளைகளைப் போல மாற வேண்டும் என்று சொல்லி நாம் காண்கிறோம்.
மத்தேயு நற்செய்தி 18வது அதிகாரம் 4வது இறைவார்த்தை இப்படியாய் கூறுகிறது: இந்த சிறு பிள்ளையை போல தம்மை தாழ்த்தி கொண்டவரே விண்ணரசில் மிக பெரியவர் என்று சொல்லி காண்கிறோம். யூத சமுதாயத்திலே சிறுவர்கள், குழந்தைகள் எல்லாம் ஒரு பொருட்டாக கருதப்படவில்லை. அவர்கள் எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்பதை நாம் காண்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் சிறுவர்களை, குழந்தைகளை வலியுறுத்துகிறார். அவர்களை எல்லாம் நீங்கள் தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது நீங்கள் விண்ணரசில் மிக பெரியவர்களாக கருதப்படுவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். விவிலியத்திலே வாசிக்கிறோம், மேன்மை அடைய தாழ்மையே வழி என்று சொல்லி நாம் காண்கிறோம். ஆக குழந்தைகளைப் போல தாழ்ச்சியோடு வாழ நாம் இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். குழந்தைகளைப் போல வெளிப்படையாக வாழ இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். குழந்தை பருவத்தில் அல்லது நாம் சிறுவர்களாய் இருந்த பொழுது அல்லது நம்முடைய பால்ய பருவத்தில் நாம் கொண்டிருந்த பரிசுத்த தன்மை இன்று வரைக்கும் நம்மை தொடர்கிறதா என்று சொல்லி சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். நாமும் சிறுபிள்ளைகளாய் இருந்திருக்கிற பொழுது, இருந்த பொழுது, குழந்தைகளாய் இருந்த பொழுது நமக்குள் வளர்ந்து விட்ட பிறகு இருக்கிற அந்த மனநிலை இருந்ததா என்று சொல்லி சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அப்பொழுதெல்லாம் நம்மிடத்தில் அந்த காழ்ப்புணர்வோ பொறாமையோ அல்லது கெட்ட எண்ணங்களோ தீய சொற்களோ அல்லது தீய எண்ணங்களோ நம்முடைய மனதில் இருந்ததில்லை என்பதை நாம் உணர முடிகிறது. குழந்தைகளாய் இருந்த பொழுது நாம் தூயவர்களாய் இருந்தோம். தொடக்க நூலிலே வாசிக்கிறோம், நாம் மனிதன் இளமையிலிருந்தே பாவம் செய்ய தொடங்குகிறான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அவங்க குழந்தையாய் இருக்கிற பொழுது நாம் பாவத்திலிருந்து விடுபட்டு பரிசுத்த தன்மையில் வாழ்ந்தோம், தூய மனதோடு இருந்தோம் என்று சொல்லி காண்கிறோம். அப்படிப்பட்டவர்களாக வாழ இன்றைக்கு நாம் அழைக்கப்படுகிறோம். ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் மறைத்து இதை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீரே ஆண்டவர் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். கேள்வி மேல் கேள்வி கேட்டார்கள் ஞானிகள், அறிஞர்கள் என்று கருதப்பட்ட மக்கள் எல்லாம் ஆண்டவர் செய்கிற புதுமைகளை எல்லாம் கண்டு, அவர் செய்கிற நல்ல செயல்களை எல்லாம் கண்டு, அவர் மக்களுக்கு ஆற்றுகிற உதவிகளை எல்லாம் கண்டு, ஆற்றுதல்களை கண்டு, ஆறுதல்களை கண்டு அவர்கள் என்ன செய்தார்கள்? பரிசேயர்கள் என்ன செய்தார்கள்? மறைநூல் அறிஞர்கள் என்ன செய்தார்கள்? சட்ட வல்லுநர்கள் என்ன செய்தார்கள்? இயேசுவை கேள்விக்கு உட்படுத்தினார்கள். அவர் செய்த எல்லா செயல்களிலும் அவர்கள் ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடித்துக் கொண்டே இருந்தார்கள். அவரை வினாக்களுக்கு உட்படுத்துவதிலேயே அவர்கள் மனம் விழைந்து கொண்டிருந்தது என்பதை நாம் காண முடிகிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஞானிகளுக்கும் அறிவாளிகளுக்கும் மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினேன். சீடர்கள் எல்லாம் குழந்தைகளைப் போல வெகுளியாகவும் வெளிப்படை தன்மை உடையவர்களாகவும் ஆண்டவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களாகவும் இருந்தார்கள். அதனால் அவர்களுக்கு, அப்படிப்பட்ட மனம் உள்ளவர்களுக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தினார். அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் விண்ணரசு என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு அறிவிப்பு கொடுக்கிறார்.
1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 19வது இறைவார்த்தையில் நாம் வாசிக்கிறோம். ஞானிகளின் ஞானத்தை அழிப்பேன், அறிவாளிகளின் அறிவை வெறுமையாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்வதாக பவுலடியார் மேற்கோள் காட்டுகிறார். நாமும் பல நேரங்களில் இந்த பரிசேயர்களைப் போல, இந்த அறிஞர்களைப் போல, இந்த சட்ட வல்லுநர்களைப் போல என்ன செய்கிறோம்? கேள்வி கேட்பதிலேயே ஆர்வம் காட்டுகிறோம், கேள்வி கேட்பதிலேயே மனத்தை செலுத்துகிறோம். எதை செய்தாலும், யார் என்ன நல்ல காரியங்கள் செய்தாலும் அவர்களை வினாக்களுக்கு உட்படுத்துவதிலேயே நம்முடைய கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறோம் என்று நாம் காண்கிறோம். இந்த ஞானிகள் என்ன செய்தார்கள்? பரிசேயர்கள், சட்டவர் என்ன செய்தார்கள்? தங்களை முன்னிலைப்படுத்தினார்கள். மக்கள் யாவரும் தங்களை காண வேண்டும், தங்களை புகழ வேண்டும், தாங்கள் இறைவனிடத்திலே நன்றாக மன்றாட்டுகளை ஏறெடுக்கிறோம் என்று சொல்லி அவர்களை மக்கள் பார்க்க வேண்டும், புகழ வேண்டும் என்று சொல்லி வெளி அடையாளத்திற்காக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தினார்கள். குழந்தைகள் என்பவர்கள் அப்படி வெளிவேஷம் போடத் தெரியாதவர்கள். என்னதான் நீங்கள் சொல்லிக் கொடுத்தாலும், என்னதான் இப்படி சொல் அப்படி சொல் என்று நாம் அவர்களுக்கு அறிவுறுத்தினாலும் அவர்களுக்கு அப்படி நடிக்க தெரியாது. அவர்கள் உள்ளதை உள்ளவாறு பேசுகின்ற உயர்ந்த உள்ளங்கள் என்று நாம் காண்கிறோம். அப்படிப்பட்ட குழந்தை மனம் படைத்தவர்களாக மாற இன்றைக்கு நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய அறிவு என்ன தருகிறது? நம்முடைய அறிவு அகந்தையை தருகிறது. நம்முடைய ஞானம் நமக்கு செருக்கை தருகிறது, ஒரு திமிரை தருகிறது. ஆனால் கடவுளிடத்திலே நாம் கொள்கிற அறிவு, கடவுளை பற்றி நாம் கொள்கிற ஞானம் நமக்கு தாழ்ச்சியை தருகிறது, உண்மையை தருகிறது, வெளிப்படை தன்மையை தருகிறது, திறந்த மனத்தை தருகிறது. அப்படிப்பட்டவர்களாக மாற ஆண்டவர் இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறார். யார் என் தாய், யார் என் சகோதரர்கள்? தன்னுடைய சீடர் பக்கம் கைகளை திருப்பி, இதோ என் தாயும் சகோதரர்களும், இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடப்போரே என்னுடைய தாயும் என்னுடைய சகோதர சகோதரிகளும் என்று சொல்லி ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார். குழந்தைகளைப் போல தூய மனம் படைத்தவர்களாக, இறைவனை ஏற்றுக்கொள்பவர்களாக, இறைவார்த்தையை வெறுமனே வாசிப்பவர்களாக இல்லாமல் அதை வாழ்வாக்குபவர்களாக வாழ இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். அன்னை மரியா அப்படித்தான் செய்தார். உள்ளத்தில் இறைவார்த்தையை சுமந்தார், பிறகு உதரத்திலே அதை சுமந்தார், இறைமகனாக நமக்கு தந்தார் என்று சொல்லி காண்கிறோம். அன்னையின் பெரும்பான்மையான காட்சிகள் எல்லாம் சிறுவர் சிறுமிகளுக்கே இருப்பதை நாம் காண முடிகிறது. பாத்திமாவில் இருந்தாலும் சரி, பெர்னதத்துக்காக இருந்தாலும் சரி, இன்னும் பல காட்சிகள். ஒன்று சிறுவர்களுக்கு, குழந்தைகளுக்கு. அப்படி இல்லை என்றால் சிறுவர் போல, குழந்தை போல நல்ல மனம் படைத்த, தூய மனம் படைத்த மக்களுக்கு என்பதை நாம் காண முடிகிறது. கார்மேல் அன்னையின் விழாவினை இன்றைக்கு கொண்டாடுகிறோம். அந்த அன்னையின் பரிந்துரையை நாமும் நாடுவோம். அந்த அன்னையின் அரவணைப்பை நாமும் தேடுவோம். அவரிடத்திலே நாடி செல்லுவோம். அன்னையே, எங்களுக்கும் உம்மை போல இறைவார்த்தையை உள்ளத்தில் சுமந்து அதை வாழ்வாக மாற்றக்கூடிய வல்லமையை தாரும். நாங்களும் உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அடைந்து கொள்ள வழிகாட்டும். இதோ இந்த நாளையும் இந்த நொடிப்பொழுதையும் இந்த மணித்துளியையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து வழிநடத்தும். உமது பரிந்துரையை தொடர்ந்து எங்களுக்கு தாரும் என்று சொல்லி அன்னையிடத்திலே மன்றாடுவோம். அப்படி இறைவார்த்தையை உள்ளத்தில் ஏற்று வாழ்வாக்குகிற பொழுது ஆண்டவர் நம்மையும் பார்த்து சொல்வார், இதோ என் தாயும் என் சகோதரரும். இறைவார்த்தையை கேட்டு அதை வாழ்வாக்குபவரே என்னுடைய தாயும் சகோதரரும் சகோதரியும் என்று. அப்படிப்பட்டவர்களாக வாழ, குழந்தை மனம் படைத்து தூயவர்களாக வாழ, அன்னை மரியின் அடிச்சுவடுகளை பின்பற்றுபவர்களாக வாழ வரம் வேண்டி தொடர்ந்து இப்பலியில் ஜெபிப்போம்.